இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்குச்சீட்டு எவ்வாறு காணப்படும் என்பது தொடர்பில் தற்போது பார்க்கலாம். இதன் அடிப்படையில் வாக்காளர் சீட்டில் ஒவ்வொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் பெயர்களும் சிங்கள அகரவரிசைப்படி மும்மொழிகளிலும் காணப்படும். அதே சந்தர்ப்பத்தில் சுயேட்சை குழுக்களானது இலக்கத்தின் அடிப்படையில் காணப்படும். இவ்வாறு சுயேட்சை குழுக்கள் அதை போன்று கட்சிகளுக்கு முன்பாக அவற்றின் சின்னங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த சின்னங்களுக்கு முன்னாலே வெற்று கூண்டொன்று காணப்படும். அதனுள்ளே நீங்கள் புள்ளடியிட வேண்டும். இந்த தேர்தலில் விருப்பு வாக்கு காணப்படாது. ஆகவே நீங்கள் வாக்களிக்க போகும் கட்சியினதோ அல்லது சுயேட்சை குழுவினதோ வேட்பாளர்கள் தொடர்பில் எவ்வாறு அறிந்து கொள்ளலாம்? வீடுகளுக்கு விநியோகிக்கப்படுகின்ற வாக்காளர் அட்டையில் ஒவ்வொரு கட்சியினதும் அதே போன்று சுயேட்சை குழுக்களினதும் வேட்பாளர்களின் பெயர்கள் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆகவே உங்களுக்கு விரும்பிய வேட்பாளர்களை அதில் உங்களால் அறிந்து கொள்ள முடியும். அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் தேர்தலன்று வாக்களிக்க செல்லும் வாக்களிப்பு நிலையங்களிலும் குறித்த வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஆகவே இந்த தேர்தலில் விருப்பு வாக்கு காணப்படாமையினால் இது போன்ற விடயங்களை அவதானித்து உங்களது பெருமதிமிக்க வாக்குகளை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.